சென்னை மண்டலத்தில் தமிழ்நாடு எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீசியன் அசோசியேஷன் பொதுக்கூட்டம் சென்னை வில்லிவாக்கம் ஸ்ரீ காமகோடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் எம் பெஞ்சமின் தலைமையில் சிறப்பான முறையில் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் ப்ரொஜெக்டர் மூலம் எலக்ட்ரானிக்ஸ் பழுது பார்க்கும் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் முன்னிலையில் ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றினார்கள். அதில் முதல் தீர்மானமாக சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அனைத்து மின்னணு தொழிலாளர் நலவாரிய செயலாளர் ஜோஸ் டென்சின் குரூஸ் என்பது நியமிக்கப்பட்டது. இரண்டாவது தீர்மானமாக ஒரு ஆண்டில் மூன்று பொதுக்குழு கூட்டம் நடைபெறும். மூன்றாவது தீர்மானமாக அரசு மற்றும் தனியார் நிறுவனம் உற்பத்தி செய்யும் இடத்தில் நமது சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் விசிட்டிங் ட்ரிப்ஸ் செல்ல ஏற்பாடு செய்யப்படும். நான்காவது தீர்மானமாக எக்ஸிபிஷன் சென்னை ட்ரேட் சென்டரில் நடைபெறும். எலக்ட்ரானிக்ஸ், ஐஓடி, சோலார் மற்றும் மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் நிகழ்ச்சிகள் அனைத்தும் நமது சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் இலவசமாக பாஸ் வழங்கப்படும். ஐந்தாவது தீர்மானமாக பொருளாளர் சேதுராமன் ஏகமனதாக நியமிக்கப்படுகிறோம். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் எம் பெஞ்சமின், தலைமை செயலாளர் டி கபாலி, பொருளாளர் டி ராஜசேகர், மாநில துணைத் தலைவர் எஸ் பாபு, சென்னை மண்டல தலைவர் பி ஆர் கலைமன்னன், சென்னை மண்டல செயலாளர் கே எஸ் சீனிவாசன், சென்னை மண்டல பொருளாளர் பி சேதுராமன், PRO B Gopinath மற்றும் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஏசி வாங்குறது விஷயம் இல்லை. இப்போ வர வர ஒரு டெக்னாலஜியே போயிட்டே இருக்கு. இப்போ புதுசாக நம்ம வந்து அந்த ஏசி போகிற பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்றத நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் ஏசி இல்லாத வீடு, டிவி இல்லாத வீடு இல்லாத இருக்கோ, அதே மாதிரி ஏசி வாங்குறது விஷயம் இல்லை. இப்போ வர வர ஒரு டெக்னாலஜியே போயிட்டே இருக்குது. இன்வெர்டர் ஏசி, ஃப்ரிட்ஜ், இந்த இது இருக்கு. அது எல்லாமே இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் தான். அதாவது இந்த இன்வெர்டர் பிசிபி வழியாக தான் இந்த ஏசியோ ஃப்ரிட்ஜோ ஒர்க் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணி வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இந்த ஏசியும் ஃப்ரிட்ஜும் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அந்த டோர் யூஸ் பண்ணுறது எப்படி பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்க முடியும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் பேசிக்காகவே இந்த ஏசி எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு உங்களுக்கு சின்ன ஒரு டெமோ கொடுக்குறேன். அதில் வர அனுபவம் என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் வரும், அது என்ன ஒர்க் பண்ணுது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு கார் ஓடுனாக்கா அது இன்ஜின் எப்படி வேலை செய்யுது, நாலு சக்கரம் எப்படி சுத்துது நமக்கு தெரிஞ்சாலும் இன்ஜின் ஒர்க் பண்ண முடியும். அதே போல ஒரு ஏசி எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத ஒரு பேசிக் ஒரு நாலேஜ் வளர்த்துக்கிட்டா தான் அந்த பிசிபியை சர்வீஸ் பண்றதுக்கு நம்ம நாலேஜ் வளர்த்துக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால ஒரு பேசிக் நாலேஜ் தான் போயிட்டு இருக்கோம். சரிங்களா? ஃப்ரீ ஏர் வெளியே ப்ரெஷர் வந்து லோ ப்ரெஷர் ஆகும்போது அந்த கூலிங் ஆகுது. அதே ஒர்க்கு தான் நம்ம இந்த கம்ப்ரஸர் பண்ணுது. கம்ப்ரஸர் என்ன பண்ணுறது கேட்டீங்கன்னாக்கா, ஒரு கேஸ், அதாவது ஏர் கண்டிஷன் வந்து Freon, R2, R3 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேஸ் இருக்கு. அந்த கேஸ் ஃபர்ஸ்ட் வந்து அமோனியா கேஸ் வச்சு இப்போ அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. இந்த ஓசோன் லேயர்ல வந்து ப்ராப்ளம் வந்து அப்படின்றதுக்காக. ஸோ ஃப்ரீயாக மாற்றி வேற கேஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கேஸை வந்து நம்ம கம்ப்ரஸர் வழியாக கம்ப்ரஸ் பண்ணி அது வழியாக லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷராக லோ ப்ரெஷராக மாற்றும் போது உங்களுக்கு அந்த கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும். சரிங்களா? அதனுடைய அனிமேஷன் தான் இது.
Tamil Nadu electronic technician association M Benjamin மாநில தலைவர். தமிழ்நாடு மின்னணு தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக சென்னை மண்டலத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்று மாலை 3 மணி அளவில் காமக்கோடி கல்யாண மண்டபத்தில் திரு கலைமன்னன் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு கீழ்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முதல் தீர்மானமாக எங்கள் தொழிலாளருக்கு தனி நலவாரியம் வேண்டியும், இரண்டாவது தீர்மானம் மின்னணு சாதனங்கள், அதாவது அரசு சார்ந்த மின்னணு சாதனங்களை எங்கள் தொழிலாளர்களுக்கு அந்த பராமரிப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவதாக ரிச் ஸ்ட்ரீட், அதாவது எலக்ட்ரானிக் மார்க்கெட்டை வந்து கலைஞர் எலக்ட்ரானிக் மார்க்கெட் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை ஒரு 3 மாதத்துக்கு முன் தலைமையகத்தில் ஒரு மனுவாக கொடுத்திருக்கிறோம். இதை தமிழக முதல்வர் இதை பரிசீலித்து எங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். நன்றி.
சென்னையை தழுவி நிறைய சைனா செட்டுகள்லாம் நிறைய வந்திருக்கு. சைனா செட்ஸ்லாம் நிறைய வந்திருக்கிறதுனால விலையை ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. தரமற்ற பொருட்களை நிறைய வருது. இதை தமிழக அரசு தரமற்ற பொருட்களை அனுமதிக்காமல் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இதை சார்ந்த தொழிலாளிகளும் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு அரசு நிச்சயமாகவும் கண்டிப்பாகவும் இந்த தரமற்ற பொருட்களை சென்னையில் அனுமதிக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கழிவுப் பொருட்கள் பிளாஸ்டிக் வந்து நிறைய சேர்ந்துட்டு சென்னை மாநகரத்தில் குப்பை கூலமாகிட்டு இருக்கு. அதான் என்னுடைய கோரிக்கை.